திருச்சியில் உள்ள பெண்ணுக்கு 9 கோடி ரூபாய் ஜி.எஸ்.டி அபராதம் விதிக்கப்பட்டது. வீட்டிலிருக்கும் தனக்கு 9 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். திருச்சி மாநகரம் மன்னார்புரம் பகுதியில் கணவர் மற்றும் 2 குழந்தைகளுடன் வசிப்பவர் கலைவாணி. குடும்ப தலைவியான இவருக்கு திருச்சி சிம்கோ மீட்டர் காலனியில் உள்ள இந்தியன் வங்கி கிளையில் வங்கி கணக்கு உள்ளது. அதில் 3500 ரூபாய் பணம் வைத்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு குழந்தையின் மருத்துவ செலவிற்கு அந்த பணத்தை ஏடிஎம்மிலிருந்து எடுக்க சென்ற போது கலைவாணி வங்கி கணக்கு முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த கலைவாணி இதுகுறித்து வங்கி கிளை அதிகாரிகளை நேரில் சந்தித்து கலைவாணி விளக்கம் கேட்டுள்ளார். அரசிற்கு சரக்கு மற்றும் சேவை வரியாக 9 கோடியே 48 லட்சம் ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டியுள்ளது. அந்த நிலுவைத் தொகையை செலுத்தியவுடன் முடக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கு மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எந்த தொழிலும் செய்யாத நான் ஏன் ஜி.எஸ்.டி செலுத்த வேண்டும் என்று வங்கி அதிகாரிகளை கலைவாணி கேட்டுள்ளார். வங்கி அதிகாரிகள் முழுமையாக ஆய்வு செய்ததில் கலைவாணியின் ஆதார் அட்டை, பான் கார்டு, புகைப்படம், அவரது கையெழுத்து மாதிரி ஆகியவற்றை பயன்படுத்தி ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் TVLSB enterprises என்ற நிறுவனம் தொடங்கப்பட்டு வர்த்தகம் செய்திருப்பதும் அந்த நிறுவனத்தார் ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை செலுத்தாமல் இருப்பதும் தெரியவந்துள்ளது. பின்னர் வங்கி அதிகாரிகளின் வழிகாட்டுதலின் பேரில் மாநகர காவல் ஆணையர் நடத்தும் குறைதீர் நாள் கூட்டத்தில் காவல் ஆணையர் காமினியை நேரில் சந்தித்து கலைவாணி புகார் கொடுத்துள்ளார். இந்நிலையில் கலைவாணி கொடுத்துள்ள புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநகர காவல் ஆணையர் உறுதியளித்துள்ளார். மேலும் திருச்சி மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சொல்லி வழிகாட்டியுள்ளார். இதனையடுத்து கலைவாணி திருச்சி மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் மீது நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தங்களுக்கு இல்லை, எனவே கோவையில் உள்ள ஜிஎஸ்டி அலுவலகத்திற்கு சென்று முறையிடவும் என்று போலீசார் தெரிவித்தனர். தனக்கு 2 குழந்தைகள் உள்ளன, நான் எந்த தவறும் செய்யவில்லை, என்னை அலைக்கழிக்கிறீர்கள் என்றும் அவர் தெரிவித்தார். கோவை வரை என்னால் சென்று வர முடியாது, எனவே காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து வங்கி கணக்கை மீட்டு தர வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார்.